வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தேவர் திருமகனார் பிறந்ததும் இறந்ததும் ஒரே நாள். அக்டோபர் முப்பதாம் நாள் அவர் பிறந்தார். முக்தி அடைந்ததும் அக்டோபர் முப்பதாம் தேதி. இது ஒரே தேதியில்தான் அவர் பிறந்ததும் இறந்ததும் நிகழ்ந்திருக்கிறது. அதனால் தேவர் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. அதே சரிதானா? அவர் வந்து இறந்த நாளும் பிறந்த நாளும் ஒரே தேதி தானா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பஞ்சாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்குரிய பஞ்சாங்கம். இங்கிலீஷ்க்கு போட்டிருக்கிறாங்க. இது வந்து தமிழில் போடக்கூடிய ஆயிரத்துக்குரிய குறியீடு. இது ஒன்பது, இது பூஜ்ஜியம், இது எட்டு. இப்போ இங்கிலீஷ்க்கு ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள் தேவர் திருமகனார் பிறந்திருக்கிறார். நம்ம இங்கே பார்க்கலாம். அதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் மாதம். அப்படியே அக்டோபர் மாதம் அப்படியே வந்தீங்கன்னாக்கா முப்பதாம் நாள், அக்டோபர் முப்பதாம் நாள் தமிழுக்கு ஐப்பசி பதினஞ்சாம் தேதி. இது வந்து பத்து, இது ஐந்துக்குரிய குறியீடு. அப்போ பதினஞ்சாம் நாள் தேவர் பிறந்தது ஐப்பசி பதினஞ்சாம் தேதி. அப்படியே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, மூல நட்சத்திரம். அன்னைக்கு காலையில் ஒன்பது நாளிகை நாற்பத்தி மூணு வினாடி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பூராடம். ஒரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசி. சுக்கிரன் கன்னிக்கு வர்றது பதினாலாம் தேதியே வந்துடுறாரு. அதனால் நம்மளுக்கு நீச்ச சுக்கிரன். ராசியில் இருக்கக்கூடிய கேது சர்பதோஷத்தை குறிக்கக்கூடியது. திருமண பாவத்தில் தோஷம் உள்ளது. பிரம் நைஷ்டிக பிரம்மச்சாரியாகவே இருந்தவர். இப்போ நம்ம வந்து நீச்ச சுக்கிரனும் சர்பதோஷமும் அவருக்கு அந்த பலனை கொடுத்திருக்கிறது. அதே போல் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் தேதியும் எப்படி தமிழில் எடுப்பேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அவர் அந்த பிறந்த நேரம் எனக்கு தெரியல. அப்போ நேரம் தெரிஞ்சிருந்தால் மூல நட்சத்திரமா அல்லது பூராடமான்னு நான் சொல்லியிருப்பேன். அவருக்கு வந்து எப்படி நம்ம தமிழ் மரபில் கொண்டாடுவாங்க அப்படின்னா, ஐப்பசி மாதத்தில் அவர் பிறந்தது மூலமாக இருந்தால் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தை பிறந்த நாளாக எடுத்துக்குவோம். அதே போல் நம்மளுக்கு வந்து திதி அப்படின்னு பார்க்குறது திவசம் சி சிரார்த்தம்னு சொல்லுவோம். அதாவது யாராச்சும் ஒருத்தர் இறந்துட்டாக்கா நட்சத்திர பிறையில் வளர்பிறையில் எத்தனாவது அல்லது தேய்பிறையில் எத்தனாவது பிறை அப்படின்னு கணக்கு எடுக்கிறது சாஸ்திர மரபு. அதே போல் நம்ம அவரோட முக்தி அடைஞ்ச நாளையும் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அவர் வந்து முக்தி அடைந்தது. இந்த பஞ்சாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இங்கிலீஷ்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஐப்பசி மாதம் அப்படியே பார்த்திங்கன்னா அக்டோபர் அக்டோபர் முப்பதாம் தேதி. இது வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசிக்கு பதிமூணு.
நம்ம இந்த பழைய பஞ்சாங்கத்தில் பத்தோட குறியை போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் என்ன என்னன்னு போட்டிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்றுக்குரிய குறியீடாக இருக்கக்கூடிய கா போட்டிருக்கிறாங்க. அப்போ ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி அவர் பிறந்தது. ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி, முக்தி அடைந்தது ஐப்பசி மாதம் தமிழுக்கு பதிமூன்றாம் தேதி. ஆங்கில தேதியை அனுசரித்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து ஒரே நாளில் பிறந்தார், ஒரே நாளில் முக்தி அடைந்தார். தமிழ் தேதியை அனுசரித்து பார்க்கக்குள்ள அவர் பிறந்தது ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி, அவர் முக்தி அடைந்தது ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி. இப்போ இந்த பதிமூணு பதினாலு வேறுபாடு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கக்குள்ள கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் அல்லது நம்மளுக்கு வந்து எப்படி ஆங்கிலத்தில் லீப் வருதோ அதே போல் மாறி வரும். நீங்கள் சில ஆண்டில் பார்க்கலாம், ஆடி மாதத்துக்கு இருபத்தொம்போது நாள் இருக்கும், ஒரு சில ஆண்டில் ஆடி மாதத்துக்கு முப்பத்தி ரெண்டு நாளும் இருக்கும். அப்படி வந்து பார்க்கக்குள்ள முன்ன பின்ன மாறுபாடு கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு இதிலேயே பார்க்கோம். இது அறுபத்தி மூணு, அடுத்து அறுபத்தஞ்சு பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அறுபத்தி நாலு புரட்டாசி மாதம் அறுபத்தி நாலு, அடுத்தது ஐப்பசி அறுபத்தி நாலாவது ஆண்டு ஐப்பசி அக்டோபர் முப்பதாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐப்பசி பதினாலு கா, இது வந்து நாலுக்குரிய குறியீடு பதினாலில் விலகுது ஐப்பசி முப்பதாம் தேதி. அதே போல் அறுபத்தி ஐந்தாம் ஆண்டும் நம்ம பார்க்குறோம். அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஐப்பசிக்கு பதினாலாம் தேதி வரக்கூடியது. இப்போ முன்ன பின்ன இந்த மாதிரி மாறும். இந்த ஆண்டு இருக்கக்கூடியது நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு எடுத்து நீங்கள் ஐப்பசி மாதம் பார்க்குற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பதிமூணாம் தேதி ஐப்பசிக்கு பதிமூணு வருது. அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு பதினாலு பதினஞ்சு இப்படி மாறுபாடு வர்றதை நம்ம பார்க்கலாம். அதனால் தேவர் திருமகனார் ஆங்கில தேதி அனுசரித்து தான் ஒரே நாளில் பிறந்தார், முக்தி அடைந்தார். தமிழ் தேதி அனுசரித்து பார்க்கக்குள்ள அவர் வந்து பிறந்தது ஐப்பசி பதினஞ்சாம் நாளும் அவர் முக்தி அடைந்தது ஐப்பசி பதிமூன்றாம் நாளும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்டை தயக்கம் இல்லாமல் போடுங்க. இன்னும் பழைய பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய சில நுணுக்கங்கள், அந்த காலத்தில் நிறைய விளம்பரங்கள் எல்லாம் பஞ்சாங்கத்தில் தான் இருக்கும். ஏன்னா படித்தவர்களெல்லாம் அதிகமாக வாங்கக்கூடிய நூலாக இருந்தது பஞ்சாங்கம். இப்போ இருக்கிற மாதிரியான பத்திரிகைகள் எல்லாம் குறைவாக இருந்தது. பெரியவங்க வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் ஒரு பஞ்சாங்கம் வாங்கி வச்சுருப்பாங்க. பஞ்சாங்கத்தில் தான் எல்லா பொருள்களோட புதிய பொருள்களோட விளம்பரங்களும் இருக்கும். ஒவ்வொரு விளம்பரங்களும் கூட நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.